Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி. உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் பூரி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை பார்த்திங்கன்னா இது நல்ல புசு புசுன்னு பொங்கி வராது. அண்ட் அதோட அப்படியே வந்தாலும் இதை எண்ணெயிலிருந்து வெளியே எடுத்ததுமே டக்குன்னு அமுங்கிரும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெயை ரொம்ப இழுக்கும். ஸோ நான் செய்ய போகிற பூரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் நல்ல புசு புசுன்னு வரத்துக்கும் நான் சொல்ல போகிற இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா நீங்களுமே ரொம்ப பர்ஃபெக்டான பூரி செஞ்சு கொள்ளுவீங்க. இது செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. அண்ட் அதோடு நீங்கள் நினச்சதுமே இதை ரொம்ப குயிக்காகவே செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி. இந்த ஈஸியான ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த பூரி செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இதுக்காக நான் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த முக்கியமான டிப்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் செய்ய போகிற பூரி நீண்ட நேரத்துக்கு நல்ல மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியும் எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம சீனி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம செய்ய போகிற பூரி நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும். அண்ட் அதோட நல்ல கலர்ஃபுல்லாகவுமே நமக்கு கிடைக்கும். அடுத்த முக்கியமான டிப்ஸ் பார்த்திங்கன்னா இந்த பூரிக்கான மாவு பிசைகிறதுக்காக நான் கூல் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது கூல் வாட்டர் சேர்த்து நம்ம மாவு பிசையும் போது பார்த்திங்கன்னா நம்ம செய்ய போகிற பூரி நீண்ட நேரத்துக்கு நல்ல புசு புசுன்னு மொறு மொறுப்பாகவுமே இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பூரி செய்கிறதுக்கான மாவை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் நான் எடுத்து வச்சுருக்க மாவை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு வறுக்காத ரவையும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சீனியும் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயிலும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. அண்ட் இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இது சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம செய்ய போகிற பூரி நல்ல வாசனையாக இருக்கும். அண்ட் அதோட பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த முக்கியமான டிப்ஸ் பார்த்திங்கன்னா இதை நாம் ரொட்டிக்கெல்லாம் பிசைகிற மாதிரி இதோட பதம் சாஃப்டாக இருக்கக்கூடாது, ஹார்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம செய்ய போகிற பூரி நல்ல புசு புசுன்னு பொங்கி வரும். இப்போ இந்த மாவை நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது நாம் இந்த பூரிக்கான மாவை எந்த அளவுக்கு நல்லாவே பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் செய்ய போகிற பூரியுமே நல்ல சாஃப்டாகவே நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாவை நான் கவுண்டர் டாப்புக்கு மாற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே இழுத்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன்.
இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா இது நல்ல சாஃப்டான மாவு பதத்துக்கு நமக்கு வந்திருக்கு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி ஒரு மூடி போட்டு மூடி அரை மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இந்த டைமில் இந்த பூரி கூட வச்சு சாப்பிட்றதுக்காக பூரி மசாலாவை செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக மீடியம் சைஸில் நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி மூணு விசில் வேக வச்சு தோலுரித்து எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இது கூடவே மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலையும் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த பூரி மசாலாக்கான முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கொள்கிறது தான். இதுக்காக கா கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த பொட்டுக்கடலையை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நல்லாவே அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இப்போ இது ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டதுக்கப்புறமா இதை இன்னொரு தடவை அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி இதை நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதை நாம் பூரி மசாலா ரெடி பண்ணிக்கொள்ளும்போது சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த பூரி மசாலாவை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு பேன் எடுத்து அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூட நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இப்போ இதுவுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாயை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து இதை நல்லாவே தாளித்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா தாளித்து எடுத்ததுக்கப்புறமா இது கூட நான் தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். அதாவது நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அண்ட் இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாமே ஓரளவு நல்லாவே வதங்கி வர இந்த ஸ்டேஜில் நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலையை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். கூடவே உங்கள் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. அதாவது நீங்கள் தண்ணி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இந்த டைமில் நாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கிழங்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் இதை லைட்டாக மசிச்சு கூட எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ இந்த கிரேவியோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கிழங்கை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். சேர்த்து இது ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. கலந்ததுக்கு அப்புறமா இது ஒரு மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இடையிடையில் இதை திறந்து கலந்து விட்டுக்கொள்ளுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஸோ அவ்வளவுதான், நம்மளுடைய பூரி கிழங்கு மசாலா ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச மாவை குட்டி குட்டி உருண்டைகளாக பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இந்த உருண்டைகள் எல்லாமே ஒரே சம அளவில் வாரதுக்காக இதை விரல்களுக்கு இடையில் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம செய்ய போகிற எல்லா பூரியுமே ஒரே அளவுலேயே நமக்கு கிடைக்கும். அண்ட் பார்க்குறதுக்குமே இது ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த முக்கியமான டிப் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இதை எந்த வெடிப்புகள் இல்லாத மாதிரி இதை உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நாம் செய்ய போகிற பூரி நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். இதுக்கப்புறமா போர்டில் மாவை கொஞ்சமாக டஸ்ட் பண்ணி ஒவ்வொரு உருண்டைகளாக ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக இதை ரோல் பண்ணும்போது ரொம்ப பெருசாக போட்டுடாதீங்க. நீங்கள் இதை பெருசாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு இது பொங்கி வராது. ஸோ இந்த சைஸில் சின்னதாக போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நீங்கள் செய்கிற பூரி நல்லாவே உப்பி வரும். இப்போ இதை உங்கள் கைகளில் வச்சு இந்த மாதிரி செஞ்சு விட்டுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நாம் டஸ்ட் பண்ணின மாவு இருக்கு இல்லையா, அது நமக்கு வெளியில் வந்துடும். ஸோ ஃபைனலாக நாம் இதை பொரிச்செடுக்கும் போது அந்த பூரி மேலே நமக்கு அந்த வெள்ளை வெள்ளையாக வராது. ஸோ இந்த மாதிரி தட்டி விட்டுக்கொள்ளுங்க. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா உருண்டைகள்லையுமே இந்த பூரியை செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த முக்கியமான டிப் பார்த்தீங்கன்னா, இதை ரோல் பண்ணி எடுக்கும்போது இது ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் இந்த சைஸுக்கு ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பூரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதை பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு சட்டியில் எண்ணெய் சேர்த்து அது நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்த முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணெய் நல்லாவே கொதிச்சதுக்கு அப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க பூரியை இதில் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாம் பூரியை போட்டதுமே அதை எலும்பி நல்லாவே உப்பி வரும். இந்த மாதிரி பூரியை சேர்த்ததுக்கு அப்புறமா கரண்டி வச்ச ஓரங்களை இந்த மாதிரி அமர்த்தி விட்டுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி செய்யும் போதே உங்களுக்கு புசு புசுன்னு இது நல்லாவே உப்பி வரும். நீங்கள் சூடான எண்ணெயை கரண்டியில் எடுத்து இது மேலே ஊற்றும் போது கூட இது உங்களுக்கு நல்லாவே பொங்கி வரும். அப்படி இல்லைன்னா நான் செய்கிறது போல் அமர்த்தி விட்டும் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இது ரெண்டு பக்கமுமே நல்லாவே திருப்பி விட்டு இது முழுமையாக வெந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்துக்கொள்ளுங்க. இது முழுமையாக வெந்திருக்கிறத எப்படி தெரிஞ்சு கொள்ளணும்னா, இதில் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயில் எந்தவித பபிள்ஸுமோ சலசலப்புமோ இருக்காது. ஸோ இந்த டைமில் இதை வெளியில் எடுத்துக்கொள்ளுங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஷைனிங்காக கடைகளில் கிடைக்கிற போலவே இருக்கு இல்லையா? இதே மாதிரி பர்ஃபெக்டான பூரியை நீங்களுமே ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு கொள்ளலாம். நான் சொல்கிற அளவுகளோட இந்த டிப்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி நீங்களும் செஞ்சிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான பூரி செஞ்சு கொள்ள முடியும். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுலையுமே இதை பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு டைமுமே பூரியை எண்ணெயில் சேர்க்கும்போது எண்ணெய் நல்லாவே சூடாக இருக்கணும். அப்போ தான் பூரி உங்களுக்கு நல்லாவே உப்பி வரும். எண்ணெய் சூடு குறைவாக இருந்தால் பூரி கண்டிப்பாகவே உங்களுக்கு பொங்கி வராது. இப்போ இந்த பூரி ரெண்டு சைடுமே பொன்னிறம் வரும் வரைக்கும் இதை பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் அதோட மாவுமே ரொம்ப லூஸாக இருந்தால் உங்களுக்கு இந்த பூரி இந்த அளவுக்கு உப்பி வராது. ஸோ அளவுகள் எல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ அவ்வளவுதான், நம்மளுடைய பூரி ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாகவே ரெடியாகிருக்கு. இதை நீங்கள் வீட்டில் தான் பண்ணினீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் நான் சொல்கிற அளவுகள் படி செஞ்சிங்கன்னா நீங்களும் பர்ஃபெக்டான பூரி செஞ்சு கொள்ள முடியும். இப்போ இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், இது எந்த அளவுக்கு மொறு மொறுப்பாக சாஃப்டாக இருக்குன்னு. இது கூட வச்சு சாப்பிட்றதுக்காக நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க பூரி மசாலா கிழங்குமே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.